அதிரடி மாற்றம் கண்ட மரக்கறி விலை, மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். பல காய்கறிகளின் விலைகள் சடுதியாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை தம்புள்ள சிறப்பு பொருளாதார வர்த்தக மையத்தின் விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதன் அடிப்படையில் மிளகாய், பச்சை மிளகாய், பீன்ஸ் மற்றும் தக்காளி ஆகியவற்றின் விலைகள் சடுதியாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மொத்த விலைகளுடன் ஒப்பிடும்போது சில்லறை சந்தை விலைகள் சுமார் 30% அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த வாரம் 900 ரூபாவுக்கு விற்கப்பட்ட ஒரு கிலோ மீன் மற்றும் மிளகாய் மொத்த விற்பனை விலை நேற்று முதல் ரூபா 450 குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த வாரம் 1100 ரூபாவாக இருந்த ஒரு கிலோ பச்சை மிளகாயின் மொத்த விலை 700 ரூபாவாகவும், ஒரு கிலோ பீன்ஸ் ரூபாய் 300ஆகவும் மற்றும் தக்காளி ரூபாய் 180ஆகவும் குறைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தம்புள்ள சிறப்பு பொருளாதார வர்த்தக மையத்தின் நுவரெலியா, கெப்பட்டிப்புல மற்றும் யாழ்ப்பாணத்திலிருந்து உருளைக்கிழங்கு, கரட் மற்றும் முருங்கைக்காய் என்பவை கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள விசேட அறிவிப்பு. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தல்களில் பிப்ரவரி 1, 2025 அன்று 18 வயது நிரம்பியவர்கள் வாக்களிக்க தகுதி பெறுவார்கள் என்று தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஜனவரி 31, 2007 அன்று அல்லது அதற்கு முன்பு பிறந்த அனைத்து நபர்களும் தங்கள் வாக்களிக்கும் உரிமையை பெறுவார்கள். இந்த முடிவை முறைப்படுத்த உள்ளூராட்சி தேர்தல்கள் கட்டளை சட்டத்தின் பிரிவு 76A மற்றும் வாக்காளர் பதிவு சட்டத்தின் பிரிவு 24A ஆகியவற்றின் கீழ் ஆணையகம் வர்த்தமானியில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. கூடுதலாக ஒவ்வொரு உள்ளூராட்சி நிறுவனத்துக்கும் பரிந்துரைக்கப்பட வேண்டிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை மற்றும் தேர்தலில் போட்டியிடுவதற்கு தேவையான வைப்புத் தொகைகள் பற்றிய விவரங்களையும் ஆணையகம் வெளியிட்டுள்ளது. வழிகாட்டுதல்களின்படி ஒவ்வொரு உள்ளூராட்சி நிறுவனத்துக்கும் நியமன பட்டியல்கள் பிரிவு விகிதாசார மட்டங்களில் தயாரிக்கப்பட வேண்டும். ஒவ்வொரு நியமன பட்டியலிலும் இளைஞர் பிரதிநிதித்துவம் 25% தாண்ட வேண்டும் என்றும் ஆணையகம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் பாலின பிரதிநிதித்துவ தேவைகள் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளதோடு பிரதேச அளவிலான வேட்புமனு பட்டியல்களில் குறைந்தது 25% பெண் வேட்பாளர்கள் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் விகிதாசார வேட்புமனு பட்டியல்களில் 50% பெண் பிரதிநிதித்துவம் உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை தொடர்பான புதிய திட்டங்கள் ஜனாதிபதி வழங்கியுள்ள அறிவுறுத்தல். இலங்கையின் தனித்துவத்தை பிரதிபலிக்கும் வகையில் திட்டங்களை தயாரிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கியிருக்கின்றார். தேசிய பௌதிக திட்டமிடல் திணைக்களத்தின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற சந்திப்பிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்திருக்கின்றார்.
இதன்போது சம்பிரதாய கட்டுமானங்களுக்கு அப்பாலான சரியான நகர திட்டமிடல் முறையின் மூலம் இலங்கையை கவர்ச்சிகரமான சுற்றுலா களமாக மாற்ற முடியும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். நகர அபிவிருத்தியை திட்டமிடும் போது இலங்கையின் தனித்துவத்தை பிரதிபலிக்கும் வகையில் திட்டங்களை தயாரிக்குமாறும் இதன்போது அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை அபிவிருத்தி செயல்பாடுகளின் போது கிராமிய கலாச்சாரம் மற்றும் மக்கள் வாழ்வியலின் தனித்துவத்தை பாதுகாக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். மேலும் நகரங்கள் மாத்திரமின்றி கிராம அபிவிருத்தியை மையப்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கான அரசாங்கத்தின் வேலை திட்டம் தொடர்பில் இங்கு நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தப்பியோடிய நூற்றுக்கணக்கான முப்படை வீரர்கள் சிக்கினர், அமைச்சர் அறிவிப்பு. கடமையிலிருந்து தப்பிச் சென்ற 679 முப்படை வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. குறித்த விடயத்தினை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. முப்படையினர் மற்றும் காவல்துறையினர் ஆகியோர் இணைந்து முன்னெடுத்த நடவடிக்கையின் போது அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மாதம் 22ஆம் தேதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு மேலும் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற 455 பேர் இராணுவத்தினராலும் 80 பேர் காவல்துறையினராலும் கைது செய்யப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் 63 கடற்படை உத்தியோகத்தர்களும் 81 விமானப்படை உத்தியோகத்தர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதேவேளை பாதுகாப்பு படைகளிலிருந்து தப்பியோடிய அனைவரையும் உடனடியாக கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் அண்மையில் தெரிவித்திருந்தார். உத்தியோகபூர்வமற்ற முறையில் இராணுவத்திலிருந்து விலகிய அல்லது பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட இராணுவ வீரர்களே குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளதாகவும் குற்றச் செயல்களை தடுக்கும் நோக்கத்தில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். கல்வித்துறையில் நிகழவுள்ள மாற்றம், பிரதமரின் அதிரடி அறிவிப்பு. நாட்டின் கல்விக் கொள்கை மாற்றத்திற்காக கல்வி சபை ஒன்றை அமைப்பதற்கு தயாராகியுள்ளதாக பிரதமரும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழில் கல்வி அமைச்சருமான ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தேசிய கல்விக் கல்லூரியில் மீகொடையில் அமைந்துள்ள கல்வி தலைமைத்துவ அபிவிருத்தி மற்றும் முகாமைத்துவ பீடத்தின் கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் உரையாற்றும் போதே இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது கல்வித்துறையில் தொழில்திறன் மற்றும் தரத்தை மேம்படுத்தல் என்பனவே கல்வி சபையை அமைக்கும் அடிப்படை நோக்கம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 2026ஆம் ஆண்டில் நடைமுறைப்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்ட புதிய கல்வி மறுசீரமைப்பில் அர்ப்பணிப்புடன் செயல்படக்கூடிய சிறந்த இயலுமை மிக்க மற்றும் வளமானவர்களை உருவாக்குவது அவசியமாகும் என பிரதமர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் 2009ஆம் ஆண்டில் கல்வி நிர்வாக சேவையில் இணைந்து கொண்ட அதிகாரிகள் பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிலையில் புதிய கல்வி அமைச்சர் ஹரிணியின் பதவியேற்பின் பின்னர் கல்வித்துறையில் பல மாற்றங்களை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளன.
இதற்கமைய புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் தரம் 1 மற்றும் 6ஆம் பாடத்திட்டங்கள் மாத்திரம் முழுமையாக மாற்றப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய சீர்திருத்தங்களின் கீழ் ஏனைய தரங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் எதுவும் இடம்பெறாது. ஆனால் 10ஆம் தர பாடமுறைமை பகுதியளவில் மாற்றப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த 3 தரங்களிலும் புதிய கற்றல் மற்றும் கற்பித்தல் செயல்முறை 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்து வகுப்பறைகளில் செயல்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அதிகரித்துள்ள மரணங்கள், வெளியான அதிர்ச்சி காரணங்கள். இலங்கையில் மது அருந்திய நிலையில் தவறான முடிவெடுத்து உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை உளவியல் மருத்துவ விஞ்ஞான சங்கத்தின் தலைவர் மருத்துவ நிபுணர் சஜீவன அமரசிங்க தகவல் வெளியிட்டுள்ளார். சுயநினைவற்ற முடிவுகள் மற்றும் சமூக பிரச்சினைகள் காரணமாக மக்களுக்குள் தவறான முடிவுகளை எடுக்கும் எண்ணங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இது குறிப்பாக 15 முதல் 19 வயதுக்குள் உள்ள இளைஞர்களை அதிகமாக பாதிக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தவறான முடிவுகள் தொடர்பில் பொறுப்புடன் செய்தி அறிக்கையிடல் என்ற துணைப்பொருளில் நடைபெற்ற ஊடகவியலாளர்களை தெளிவூட்டும் செயலமர்வில் உரையாற்றிய அவர் இந்த விடயங்களை தெளிவுபடுத்தியுள்ளார். கொழும்பில் இந்த செயலமர்வு நடைபெற்றுள்ளது. உலகளவில் ஆண்டுக்கு 7 லட்சம் பேர் தவறான முடிவுகளால் உயிரை மாய்த்துக் கொள்வதாகவும் இலங்கை உலக தரவரிசையில் 2ஆம் நிலைக்கு அருகிலுள்ள நிலையில் காணப்படுவதாக தெரிவித்திருக்கின்றார். 2020ஆம் ஆண்டில் மட்டும் 1909 பேர் தூக்கிட்டு தவறான முடிவை மேற்கொண்டிருக்கின்றனர். மேலும் இலங்கையில் ஒவ்வொரு 1 லட்சம் மக்களில் 14 பேர் தவறான முடிவை மேற்கொள்கின்றனர் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பொதுவாகவே ஆண்களில் தவறான முடிவை மேற்கொண்டு உயிரை மாய்த்துக் கொள்ளும் எண்ணிக்கை 3 மடங்கு அதிகமாக காணப்படுகின்றது. அதே நேரத்தில் தனியாக வாழும் மக்களிடையே தவறான முடிவை மேற்கொள்ளும் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகின்றது. திருமணமானவர்களிடையே இது குறைந்துள்ளதாகவும் ஆய்வுகள் காண்பிக்கின்றன. தனிமை உணர்ச்சி, பொருளாதார பிரச்சினைகள், வேலைவாய்ப்பு குறைபாடு மற்றும் சமூகத்தில் ஏற்படும் விமர்சனங்கள் போன்றவை இந்த எண்ணிக்கையை அதிகரிக்கச் செய்கின்றன எனவும் மருத்துவர் சஜீவன அமரசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். சுகாதாரத்துறையை சார்ந்தவர்கள் மத்தியில் இந்த சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 2020ஆம் ஆண்டில் 1909 பேர் இலங்கையில் தூக்கிட்டு தவறான முடிவை மேற்கொண்டுள்ளனர் என சஜீவன அமரசிங்க ஞாபகப்படுத்தியுள்ளார். தேசபந்துவை கைது செய்யும் உத்தரவுக்கு முன் நிகழ்ந்தது என்ன? முன்னாள் அமைச்சரின் சூழ்ச்சியா? முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிப்பதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் முன்னாள் பிரபல அமைச்சர் ஒருவரின் வர்த்தக மையம் ஒன்றில் கூட்டம் ஒன்று நடைபெற்றுள்ளது. அந்த கூட்டத்தில் ஏதேனும் சூழ்ச்சி திட்டமிடப்பட்டதா என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு மற்றும் கடற்றொழில் நீரியல் வளங்கள் அமைச்சின் ஒதுக்கீடு மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
முன்னாள் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிப்பதற்கு முன்னர் கடந்த அரசாங்கத்திலிருந்த பிரபல அமைச்சர் ஒருவரின் வர்த்தக மையத்தில் கூட்டம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. இதில் கலந்து கொண்டவர்கள் தொடர்பில் பார்த்தால் அது பிரச்சினைக்குரியதாக உள்ளது. குறித்த கூட்டத்தில் இராணுவ புலனாய்வு பணிப்பாளராக இருந்த சூலா கொடித்துவக்கு, கொழும்பு குற்றவியல் பிரிவில் இருந்த பிரதி பொலிஸ் மா அதிபர் நெவில் ஆகியோர் இருந்திருக்கின்றனர். இந்த கூட்டத்திற்கு முன்னாள் இராஜாங்க அமைச்சர் பிள்ளையானுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் வராமையினால் அவரின் சகா இனிய பாரதியை அனுப்பியுள்ளார். இனிய பாரதி தனியார் ஹோட்டல் ஒன்றில் இருந்திருக்கின்றார். அவரின் வாகனத்தை சுதா என்பவர் செலுத்தியிருக்கின்றார். இங்கே என்ன சூழ்ச்சி செய்யப்பட்டது என்று தெரியவில்லை. இது தொடர்பில் உங்களுக்கு எதுவும் தெரியுமா? இனிய பாரதி என்பவர் கடந்த காலங்களில் பல்வேறு கொலைகளுடன் தொடர்புடையவர். பிள்ளையான் தொடர்பிலும் பல தகவல்கள் காணப்படுகின்றன. நீங்கள் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக கூறுகின்றீர்கள். ஆனால் கணேமுல்லை சஞ்சீவை கொன்ற பெண்ணையும் இன்னும் தேடுகின்றனர். நாட்டின் பொலிஸ்மா அதிபரையும் தேட முடியவில்லை. உங்களுக்கு பொறுப்பு காணப்படுகின்றது. பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினை உள்ளது. குறித்த கூட்டத்தில் என்ன நடந்தது என்று தெரியவில்லை. எவ்வாறான தேசிய பிரச்சினைகள் பற்றி பேசும் பொழுது சபாநாயகர் எமக்கு களங்கம் ஏற்படுத்துகின்றார். எழுமாறாக தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர் பொறுப்புடன் செயல்பட வேண்டும். அதேபோல் நாடாளுமன்ற செயலாளர்களும் நடுநிலையுடன் செயல்பட வேண்டும். சபை நடவடிக்கைகள் முறைமைகள் தொடர்பில் சபாநாயகருக்கு சொல்லிக் கொடுங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட யோசிதவின் பாட்டி மனநிலை தொடர்பில் வெளியிடப்பட்டுள்ள தகவல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான யோசித ராஜபக்ச மீதான பணமோசடி குற்றச்சாட்டில் நேற்று கைது செய்யப்பட்ட அவரது பாட்டி டெய்சி போரஸ்ட் விக்ரமசிங்கவின் நினைவாற்றல் தொடர்பில் நீதிமன்றில் சில கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரூபாய் 59 மில்லியனுக்கும் அதிகமான நிலையான வைப்புத் தொகை கண்டுபிடிக்கப்பட்டமை மற்றும் அந்த வங்கிக் கணக்கு யோசித மற்றும் அவரது பாட்டி டெய்சி போரஸ்ட் விக்ரமசிங்க ஆகியோரின் பெயர்களில் பராமரிக்கப்பட்டமை தொடர்பில் குறித்த வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த விசாரணை குற்றப்புலனாய்வுத்துறையால் 2016 முதல் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்ய 97 வயதான டெய்சி போரஸ் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வுத்துறைக்கு நேற்று அழைக்கப்பட்டுள்ளார். அவரது வாக்குமூலத்தை பதிவு செய்த பிறகு அவர் கைது செய்யப்பட்டு கடுவல நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். அப்பொழுது குற்றப்புலனாய்வுத்துறையின் நிதி குற்ற புலனாய்வு பிரிவு கூட்டு கணக்கு தொடர்பாக அவர் கைது செய்யப்பட்டதாக தெரிவித்திருந்தது. மேலும் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்திருந்தனர். இருப்பினும் பிரதிவாதியின் சார்பாக முன்னிலையான சட்டத்தரணி பிணை கோரலை முன்வைத்ததுடன் சம்பவம் தொடர்பான முதல்கட்ட விசாரணை 2015 தொடங்கப்பட்டதாகவும் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கான விசாரணை பிரிவின் கோப்பு 2017 தாக்கல் செய்யப்பட்டதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
இது தொடர்பில் நீதிமன்றில் உண்மைகளை முன்வைத்த சட்டத்தரணி, எனது கட்சிக்காரர் முதலில் 10 ஆண்டுகளுக்கு முன்பு விசாரணைகள் தொடர்பாக ஒரு அறிக்கையை வழங்கியிருக்கின்றார். அவருக்கு இப்பொழுது 97 வயது. அவர் தனது உடல் வலிமையுடன் நடமாட முடியும் என்றாலும் அவரது நினைவாற்றல் நல்ல நிலையில் இல்லை. அவரது பெயரை தவிர வேறு எதுவும் அவருக்கு நினைவில் இல்லை. காலை உணவாக அவர் என்ன சாப்பிட்டார் என்பது கூட அவருக்கு நினைவில் இருக்காது. போன்ற சூழ்நிலையில் 2013இல் வங்கிக் கணக்கில் நடந்த நிதி பரிவர்த்தனைகள் குறித்து விசாரணை அதிகாரிகள் அவரிடம் விசாரிக்கின்றனர் என்று அவர் கூறியதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்நிலையில் குற்றப்புலனாய்வுத்துறையும் சந்தேக நபருக்கு பிணை வழங்குவதில் ஆட்சேபனை இல்லை என்று கூறியதுடன் முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்டு கடுவல நீதிமன்றம் சந்தேக நபரை தலா 5 லட்சம் ரூபாய் பிணையில் செல்ல உத்தரவிட்டமையும் குறிப்பிடத்தக்கது.